Hi students, welcome to Chennai I A S Academy. Budget வந்தது. பட்ஜெட்டில் ஒரு அறிவிப்பு அது கீழே இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் அரசு பணியிடங்கள் இந்த வருடத்தில் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து இன்றோ அல்லது நேற்று இரவோ TNPSC தலைவருடைய அடுத்த ஒரு அறிவிப்பு. என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திட்டமிட்டபடி, ஏன்னா அடுத்த மாதம் ரெண்டு நோட்டிஃபிகேஷன் வருவதாக டிஎன்பிஎஸ்சி மொத்தமாக இந்த வருஷமே நிறைய நோட்டிஃபிகேஷன் இருக்குது வருது அடுக்கடுக்காக. அது ரெண்டு நோட்டிஃபிகேஷன், முக்கியமான நோட்டிஃபிகேஷன்ஸ் ரெண்டுமே அடுத்த மாதமே வர இருக்குது. அந்த நோட்டிஃபிகேஷன் திட்டமிட்டபடி வரும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அவங்க திட்டமிட்டபடியும் வேற ஒரு சில மாற்றங்களையும் நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நடைமுறையில சாத்தியமா, என்ன மாற்றம் எல்லாம் கொண்டு வரணும், இது எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ரொம்ப முக்கியமானது. பழைய மாணவர்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, புதிய மாணவர்களுக்கு நிறைய விஷயம் தெரியாது, அதனால ஓகே இருந்தாலும் பார்த்துக்கோங்க. இப்போ குரூப் ஒன் குரூப் ஃபோர் தேர்வுக்கான அறிவிப்புகள் ஏப்ரல் வெளியீடு. ஆமாம், கன்ஃபார்ம் சொல்லிட்டாங்க. ஏன்னா அப்போ தான் சொல்லியிருந்தாங்க ஏப்ரல் ஒன்றாம் தேதி குரூப் குரூப் ஒன்னும் ஏப்ரல் I think பதினான்கோ பதினஞ்சுலேயோ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் வந்து அறிவிப்பு வெளியிட போகிறது. தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் போது காலி பணியிடங்களின் முழு விவரம் குறிப்பிடப்படும். ஓகே, எழுத்து தேர்வு சரி தேர்வு எழுதுவோரின் வசதிக்காக விடைத்தாள் நடைமுறை எளிமைப்படுத்தியுள்ளோம், மேலும் பல சீர்திருத்தங்களை கொண்டு வர உள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அறிவிக்கையில டிஎன்பிஎஸ்சியுடைய தலைவர் எஸ் கே பிரபாகர் அவர் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் டிஎன்பிஎஸ்சியில் என்னென்ன அறிவிப்புகள் தான் தேவை, என்ன சீர்திருத்தம் எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா, அப்போ என்ன சீர்திருத்தம் எல்லாம் கொண்டு வரணும் ஃபர்ஸ்ட்? ஓகேங்களா, அதாவது டிஎன்பிஎஸ்சியில ஏகப்பட்ட விஷயங்கள் குளறுபடியில இருக்குது, அது நம்மளே பார்த்துருந்தோம். ஓகேங்களா, நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு இல்லாமல் நிறைய விஷயம் வந்து பசங்களுக்கு வந்து ஒரு தரப்பு மாணவர்களுக்கு சாதகமாக ஒரு தரப்பு மாணவர்களுக்கு பாதகமாக நிறைய விஷயம் நடந்தது. அப்போ இதெல்லாம் வேணாம், அப்போ அதெல்லாம் தான் சேஞ்ச் பண்ணணும். அந்த சீர்திருத்தத்தை பற்றி பேச போகிறோம். First on time notification release பண்ணுங்க. ஓகேங்களா, அது நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கறது தான். இப்போ அதை தான் அழுத்தி சொல்லியிருக்காங்க, அது நாங்கள் பண்ண தான் போகிறோம், நீங்கள் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போ ஆன் டைம்னா சொன்ன டைமுக்கு நோட்டிஃபிகேஷன். இப்போ ஏப்ரல் மாதம் சொல்லியிருக்காங்கன்னா ஏப்ரல் மாதம் விட்டுருங்க. அடுத்து ஜூன் ஜூலையில், எஸ் ஜூலையில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ சொல்லியிருக்காங்க, குரூப் டூவில் நோட்டிஃபிகேஷன் விட்டுருங்க. ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் விடுங்க. அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கடைசி பேஜில் மென்ஷன் பண்ணுவீங்க. என்ன மென்ஷன் பண்ணுவீங்க? எப்போ வந்து ரிசல்ட் வெளியிடுவோம், எப்போ போஸ்டிங் போடுவோம் சொல்லிட்டு ஒரு டேட், ஒரு இயர், ஒரு மந்த்தையும் மென்ஷன் பண்ணுவீங்க. அந்த மந்த்தில் ரிசல்ட்டையும் வெளியிட்டுருங்க. ஏன்னா இந்த இந்த சீர் இந்த ஸ்டேட்மெண்ட்ல அவர் அதுவுமே சொல்லியிருந்தார், விரைவான அது பேர் என்ன ரிசல்ட் வெளியிடுவதற்கான நடவடிக்கைகளும் ஏற்பாடுகளும் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனும் ஆன் டைம் ரிசல்ட் இந்த ரெண்டுமே ஃபர்ஸ்ட் ஒரு சீர்திருத்தம். அதுதான் பசங்களுக்கு ரொம்ப முக்கியமான சீர்திருத்தம். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் இல்லாத போது பசங்க டவுன் ஆயிடுவாங்க. நோட்டிஃபிகேஷன் வருது வரப்போகுது தெரிஞ்சாலே பசங்களுக்கு ஒரு பூஸ்டப் தான். அந்த நோட்டிஃபிகேஷனும் ப்ராப்பராக வருதுப்பா, கரெக்டாக ரிசல்ட் விட்டுறாங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது அதை விட சந்தோஷம் வேற என்ன கிடைக்கும் பசங்களுக்கு. ஆ ஓகேங்களா? அப்போ இது இந்த ஒரு சீர்திருத்தம் கண்டிப்பாக கம்பல்சரி வேணும். அது பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க, அதை பண்ண முடியும். நான் ரெண்டு விஷயமும் சொல்ல போகிறேன். என்ன சீர்திருத்தம் வேணும், என்னென்ன சீர்திருத்தங்கள் சாத்தியமா, அது தமிழ்லேயே கொடுத்துருந்தோம். அது அதுவும் பற்றி பேச போகிறோம். ஓகேங்களா? ஒன்று, அப்போ ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் அவங்களால ரிலீஸ் பண்ண முடியுமானா ரிலீஸ் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி நிறைய வருடங்கள்ல சொன்ன தேதிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூணு எக்ஸாமில் நோட்டிஃபிகேஷன் விட்டு சீக்கிரமாக ரிசல்ட்டும் விட்டுருக்காங்க. இன்னொரு மூணு கொரோனாவுக்கு நம்ம முன்னாடி நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டு மாதங்கள்ல ரிசல்ட்டுமே வந்திருக்குது. அப்போது அவங்களால பண்ண முடியும், முடியாது கிடையாது. அப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியை வந்து சீக்கிரமாக விட்டுருக்காங்கன்னா இப்போ எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு, என்னென்ன முறைகள்லாம் மாறிவிட்டது. அப்போ இப்போ அதை விட விரைவாக பண்ண முடியும், பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒரு நம்பிக்கை. ஓகேங்களா? அப்போ ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் ரிசல்ட்டு பண்ணணும், அதை பண்ணுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. அடுத்து ரெண்டாவது எக்ஸாம் பேட்டர்ன். அப்போ எக்ஸாம் பேட்டர்ன் பெரிய அளவுக்கு எதுவுமே மாற்றலை. குரூப் ஃபோருக்கு அதுதான், குரூப் ஒனுக்கு அதுதான், குரூப் டூக்கு அதுதான். ஆனால் அந்த குரூப் ஒன்னோ சரி அந்த குரூப் டூலையோ தமிழ் இங்கிலீஷு இந்த பாரபட்சம் வேணாம். நிறைய பசங்க தமிழ் மீடிய பசங்க பாதிக்கப்படுறது, சார் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தவங்களாம் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூறுன்னு சொல்லிடுறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் இருக்கலாம். ஓகே, அது இந்த குரூப் டூ மெயின்ஸ்லையும் பார்த்தோம், குரூப் டூ மெயின்ஸ்லையும். அப்போது அந்த அந்த பாரபட்சம் எக்ஸாம் பேட்டர்னில் வேணாம். அதுக்கப்புறம் இந்த தடவை மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பாக எல்லா நோட்டிஃபிகேஷன்லையும் எல்லா எக்ஸாம்லையும் ஒவ்வொரு பேட்டர்ன்லையும் எந்தெந்த யூனிட்டுக்கு எவ்வளவு நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்க போகிறோம் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க TNPSC. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே பெருசு. பாலிட்டி இத்தனை number of questions, for example group one சொன்னீங்கன்னா நாற்பது கொஸ்டின் சொல்லியிருக்காங்கன்னா அந்த கரெக்டாக அந்த நாற்பதை கேட்டுருங்க. கூட குறைச்சது அந்த யூனிட்டுக்கு அதிகமாக அந்த சொன்னதை மீறி ஒரு சில யூனிட் கேட்கறது அது வேணாம். அது இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கு. ஏன்னா அதை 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 வச்சு அதை பிளான் பண்ணி தான் எல்லாரும் படிக்கிறோம். அப்போ அந்த எக்ஸாம் பேட்டர்னில் பாரபட்சம் இல்லாமல், லாங்குவேஜ் விஷயமா பாரபட்சம் இல்லாமல் எக்ஸாம் பேட்டர்னில் சொன்ன யூனிட்டுக்கு கரெக்டான கேள்விகளை கேட்கணும். ஓகேங்களா? அது ஒரு சீர்திருத்தம் வேணும். அதை பண்ண முடியுமானா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவங்க நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் சொன்ன விஷயத்தை அந்த நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸை நீங்கள் கேட்க போறீங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து அடுத்து என்ன சார் முக்கியமானது? கொஸ்டினோடைய குவாலிட்டி. திருப்பி திருப்பி சொல்றது, ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் சிலபஸை ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது TNPSC, ஸ்டாண்டர்டை ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதும் TNPSC தான். இது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸ், இது டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸ். அப்படி இருக்கும்போது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸ்னு சொல்லிட்டு தமிழை எங்கெங்கேயோ இருந்து கேட்கும்போது பசங்க வருத்தப்படுவாங்களா இல்லையா? அப்படிதான் அந்த குரூப் டூ ஏ இருந்தது மெயின்ஸ். ஓகே, அப்போது கொஸ்டினுடைய குவாலிட்டி சொன்ன சொன்ன இடத்துல இருக்கட்டும், டிகிரி ஸ்டாண்டர்டில் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கட்டும், எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்கட்டும். சரியா? இது வந்து ஒரு நல்ல ஒரு சீர்திருத்தமாக வரணும், வந்தாதான் நல்லது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல டிஎன்பிஎஸ்சி அங்கங்கே கொஞ்சம் காலவாரி விட்டுறாங்க. அதனால நிறைய பசங்க சார் இந்த குரூப் ஃபோர் தான், அப்போ கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும் போது பயமாக இருக்குது, குரூப் டூ ஏலே எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு சொல்லிட்டாங்க, அப்போ அதே மாதிரி தான் குரூப் ஃபோருக்கு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு தான். அப்போ இந்த தடவையும் ரொம்ப கஷ்டமாக கேட்டுருவாங்களோ கொஸ்டின்ஸ் தான், இலக்கணமாக வேறு சிலபஸ் எல்லாம் மாற்றிடும், ரொம்ப கஷ்டமாக கேட்டுருவாங்களோ ஒரு பயம் இருக்குது. அப்போ அந்த பயத்தை போக்குறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு மாடல் கொஸ்டின் ரிலீஸ் பண்ணலாமே. புது சிலபஸ் கொண்டு வந்தாச்சு தமிழுக்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நம்பர், அதுக்கப்புறம் நம்பர் ஆஃப் கொஸ்டின் சொல்லிட்டீங்க, ஒரு மாடல் கொஸ்டின் டிஎன்பி சார்பாகவே, ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டும் ஒவ்வொரு ரெடி பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் டிஎன்பி சார்பாகவே ஒரு மாடல் எப்பவுமே ரிலீஸ் பண்ணுறாங்கல்ல, இதுக்கு ஒரு மாடல் கொஸ்டின் ரிலீஸ் பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், அதை சீக்கிரமாக பண்ணால் நல்லா இருக்கும். ஓகே, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் தெளிவாக இருக்கும். அப்போ கொஸ்டினுடைய குவாலிட்டி கரெக்டாக இருக்கட்டும். ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும் ஒவ்வொருக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி கரெக்டாக இருக்கும். அடுத்து ரொம்ப மெயினான விஷயம் ஆன்சர் கீ சேஞ்ச். ஓகே, அதே மாதிரி கொஸ்டின் குவாலிட்டியை சொல்ல மறந்துட்டேன், மிஸ்டேக்ஸ், கொஸ்டினுடைய குவாலிட்டியில மிஸ்டேக்ஸ் வேணாம், நிறைய மிஸ்டேக் எக்கச்சக்கமாக இருக்குது, அதுவும் சொல்லியிருக்காரு டிஎன்பிஎஸ்சி. கரெக்டான வினாத்தாள்களை அமைப்பதற்கும் நம்ம டீம் வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. மிஸ்டேக்ஸ் நிறைய வேணாம். அப்போ அதில் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் கொஸ்டின் ஒரு மாதிரியும் தமிழ் மீடியத்தில் கொஸ்டின் ஒரு மாதிரியும் அந்த இது வேணாம். ஓகே, அதெல்லாம் நிறைய சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ அந்த விஷயம் மாற்றிக்கணும். அடுத்து ஆன்சர் கீ சேஞ்ச். என்ன ஆன்சர் கீ சேஞ்சு? போன தடவை குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எழுதினவங்களுக்கு தெரியும், இது வந்து எத்த பத்து கொஸ்டின் கிட்ட இதுவா அதுவா, அந்த கடவுளை பற்றி ஒரு கொஸ்டின், யாழ் பற்றி ஒரு கொஸ்டின், கரெக்டாக ஒரு ப்ராப்பராக ஆன்சருக்கே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நூறு சதவீதமாக அட்லீஸ்ட் ஒரு தொண்ணூறு சதவீதம் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியாது, நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. அப்போ ஆன்சர் கீ சேஞ்சஸ், அதுவும் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக விடக்கூடிய ஆன்சர் கீ ஒன்று, ஃபைனல் விடக்கூடிய ஆன்சர் கீ ஒன்று. அந்த ஃபைனல் ஆன்சர் கீ எல்லா பசங்களும் கிடைக்குதா அப்படின்னா கிடைக்கல. இதுக்கப்புறம் இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிடுற மாதிரி ஃபைனல் ஆன்சர் கீயும் வெளியிடணும். வெளியிட்டா ரொம்பவே நல்லது, பசங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கரெக்டான எல்லாருமே எல்லாருடைய மெயின் கோரிக்கை ஓஎம்ஆர் சீட்டு. நாங்கள் எழுதின ஓஎம்ஆர் சீட்டோடைய ஒரு காப்பி, சாஃப்ட் காப்பி எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் எவ்வளோ கொஷின்ஸ் போட்டோம், எப்படி கரெக்டாக வந்திருக்கு, எங்களுடைய மார்க் என்னங்கிறத நாங்கள் எங்கள் மனசார செக் பண்ணி ஒரு திருப்தி, சரி கழுத வராது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கணும். அதுக்காக ஓஎம்ஆர் சீட்டு. அப்போது இந்த விஷயம் எல்லாத்தையுமே சீர்திருத்தம். இதில் நம்ம சொன்ன ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு தான் பாசிபிள், இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. ஆனால் இது இது இதெல்லாம் இதுக்கு முன்னாடி பண்ணலை. ஓஎம்ஆர் சீட்டு இது வரைக்கும் கொடுக்கல. ஓகேங்களா? கடந்த ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு வருஷத்தில் ஃபைனல் ஆன்சர் கீழே இது வரைக்கும் வெளியிட்டதே கிடையாது. ஆனால் வெளியிடணும்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஆன்சர் கீழே சேஞ்சஸ் இருக்குது, முதல்ல அதிகமாக சேஞ்ச் இருக்காது, இப்போ கொஞ்சம் அதிகமாக சேஞ்ச் இருக்குது. கொஸ்டின் மிஸ்டேக் எல்லாம் முதல்ல இருக்காது, இப்போ தான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு டிரான்ஸ்லேஷன் எரர் வருது. ஓகே, ஆனால் இந்த ரெண்டு எடு முன்னெடுப்புகள் கேள்விக்குறியாக நிற்கிது. பார்க்கலாம், அது பண்ணுவாங்க, சாத்தியம் கொஞ்சம் கம்மி தான். மீதி எல்லாமே ஓகே பண்ணலாம், பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, பண்ணுவதற்கான சூழ்நிலை இருக்குது. ஆனால் இந்த ரெண்டுமே இது வரைக்கும் அவங்க பண்ணலை. இதை இதை தான் இதை கண்டிப்பாக பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லலை. விடைத்தாளில் ஒரு மாற்றம் கொண்டு வர போகிறோம், கேள்விகளை எளிமையாக பதிலை பதிலளிப்பதற்கு நடைமுறைகள் மாற்ற போகிறோம், இந்த மாதிரி சுற்றி வளர்ச்சி அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்க. டைரக்டாக ஒரு சில விஷயத்த சொல்லலை. மீதி எல்லா விஷயமும் பண்ணலாம். ஆனால் இந்த ரெண்டு விஷயங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். எனிவே, ஆனால் நமக்கு ஒரு நல்ல விஷயமாக notification confirm on date release ஆகும் போது சேஞ்சஸ் இருக்குது. எப்போவுமே ஒரு சேஞ்சஸ் இருக்குதுன்னு சொல்றதே பசங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரேன். எதுவுமே பண்ண மாட்டோம், நாங்கள் அப்படியே வாயை மூடிட்டு அமைதியாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்றதை விட ஏதோ ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பி சொல்றாங்கன்னா அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு யோசிக்கிறாங்க, பண்ணலாம், நல்ல விஷயம் பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. அப்போ இந்த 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 காலகட்டத்தில் அடிச்சு உள்ள போயிடணும் எக்ஸாமுக்குள்ள. அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்னா அடுத்த வருஷம் இதே தலைவர் இருப்பாரா தெரியாது. இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு டிஎன்பிஎஸ்சி தலைவர் இதே சூழ்நிலை இருக்குமா தெரியாது, இதே அரசியல் சூழ்நிலை இருக்குமா தெரியாது, இதே பொருளாதார சூழ்நிலை இருக்கும் தெரியாது, நல்ல ஒரு நோட்டி நல்ல ஒரு நம்பர் ஆஃப் வேகன்சி வருமாங்கிறது தெரியாது. அப்போ இவ்வளோ விஷயம் அடுத்தடுத்து கேள்விக்குறியா இருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணணும், இந்த வருஷமே அடிச்சு உள்ள போகிறதுக்கு ட்ரை பண்ணணும். எவ்வளோ கஷ்டப்படுமோ கஷ்டப்பட்டுக்கோங்க, இந்த வருஷமே உள்ள போயிருங்க, அவ்வளோதான் நல்லது. இல்லைன்னா இந்த வருஷம் விட்டுட்டு அடுத்த வருஷம் விட்டு அடுத்த வருஷம் விட்டு இந்த மூணு வருஷம் நமக்கு வாழ்க்கையிலேயே பின்தங்கின மாதிரி ஆயிரும். ஒவ்வொரு சூழ்நிலையும் மாறும், நம்மளுடைய சூழ்நிலை மாறும், பொதுவாக சூழ்நிலை மாறும். அப்போ இந்த வருடம் இருக்குது, அதை வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்புகளை பயன்படுத்துறது தான் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். அடுத்தடுத்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் கிளாஸாக இருக்கட்டும், டெஸ்ட் பேட்சாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி குறித்த அறிவிப்புகளாக இருக்கட்டும், எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ண ஏதாவது அறிவிப்புகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கண்டினியூஸாக வீடியோஸ் போடுறோம். உங்களுடைய சைடு வந்து எங்களுடைய சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.